ஐயா யார் ரொம்ப நேரம் முங்கினான்னு பார்ப்போம். யார் ரொம்ப நேரம் முங்கினான்னு பார்ப்போம். வீட்டு வாழ யார் ரொம்ப நேரம் முங்கினாங்க?
நானே செத்து போய் கிடக்கும்.
ரெடியா? வீட்டு வாழ நம்ம ரெடியா? Ready steady. இது வந்து நம்ம ஏடன். இது என்ன மரம்னு தெரியலையே. என்ன மரம்? இல்லை என்ன மரம்னே இது தெரியல.
அவருங்க
ஜம்முன்னு இருக்கு மரம்லாம். மூங்கில் மரம். இல்லை மூங்கில் மரம் தானே மாமா? மூங்கில் மரம். மரம்னாலே மூங்கில்.
ஏழாயிரம்
இருங்க, ஓடை அருமையா இருக்கும். இது பேர் ஓடை. ஓடையில கால் நனைச்சிட்டு ஜாமுன்னு போங்க. கால் நனைங்க, கால் நனைங்க. வாங்க வாங்க போகலாம். பாருங்க, இதெல்லாம் காடு. காட்டுக்குள்ள வந்து குளிக்க வந்துருவாமா பார்த்துக்கோங்க.
என்ன செய்யுது?
காடு காடை.
சாப்பாடு பண்ணி
எனக்கு லைட்டா இம்மல் வருது.
இது என்ன
பண்ணு புடிங்கிட்டு ஏன்ட்ட இருந்து எனக்கு ஒரே எரிச்சலா இருக்கு.
வாய்க்கு நேற்று ம மட்டன் சாப்பிடு சாப்பாடு வாய் சாப்பிட்டீங்களா அப்படின்னு நாங்கள் ஓதாம கிடா அறுத்துருக்க முடியல நீங்கள் அப்படிங்காரு. ஐயோ ஓதி தானே இருப்பாங்களாம், அந்த கறி தான் சாப்பிடுவாராம்.
இங்க இருங்க,
இட்லி சாப்பிட்டுக்காரு.
இந்த பாருங்க, மீன்லாம் கிடக்கு. உங்களுக்கு தெரியுமான்னு தெரில. ஆனா நான் போகுது நிறைய மீன் கிடக்கு.
இடையில அது அதை இப்போ பேசுறீங்களா? அம்மா அதில் ஒரே ஒரு மீன் கிடக்கு.
ஏமா போன வருஷம் கொடுத்தியா?
அது வேற ஏதாவது மீனுமோ?
ஆமா, போன வருஷம் இட்லி தான் ஓதாம இருக்க முடியாவில இந்த கறி சாப்பிட முடியாது.
ஜம்முன்னு இருக்கு. இதுல குரங்கு இருந்தா நம்ம உங்களுக்கு வீடியோல காட்டுவேன் பாருங்க. குரங்கு இருக்கும், கன்ஃபார்ம் இருக்கும்.
கன்ஃபார்ம் இருக்காது.
இங்க பாருங்க, இவன் தான் இவன் தான் ஜம்முன்னு குளிச்சான். ஆனா கிடு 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 கிடுன்னு ஆடுதான்.
உனக்கு வீடியோ எடுக்க தெரியல, அதுதான் நான் சொல்லுவேன்.
பள்ளி நம்ம
என் காலில் முள்ளு குத்திட்டு.
வாங்க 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 போவோம். வாங்க, நம்ம தான் ஃபஸ்ட்டு போகிறோம். எல்லாம் அடர்ந்த காடு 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 காடே. எம்மா பெரிய மரம்லாம் இருக்கு பாருங்க. அவ்வளோ பாறை தான், அவ்வளோ பாறை. ஏன்னா குளிக்க குடுக்குள்ள ஃபுல்லாக கல்லா அடிக்கி குளிக்கவே முடியல. இப்போ அதான் டேமுக்கு போகிறோம். டேமில் போய் நல்லா குளிச்சுட்டு தலையணை போகணும். நிறைய இடத்த நீ சுற்றி பார்க்கணும் களக்காட்டில். எங்கள் ஊர் தான் வந்ததே கிடையாது நான் அங்கே. பத்தியெல்லாம் எவ்வளோ காடு பாருங்க. காடுனா காடு, சரியான காடு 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 காடு. எவ்வளோ பாம்பு கிடந்தாலும் நம்மளுக்கு தெரியாதுப்பா. பாருங்க, நம்ம மேலே இப்போ ஒரு ரட்டி வைக்கும் பொண்ணு. இங்கே வாங்க, இங்கே தான் போகணும். நிறைய குரங்கு. இனிமே தான் நம்மளுக்கு அவெஞ்சர்ஸா. என்ன நிற்கல குரங்கு நிற்கலையே. ஏ குரங்கு நிற்கு அண்ணா எனக்கு பாருங்க. நம்ம குரங்கு இனிதான் அண்ணா நம்ம குரங்கு இருக்கு பாருங்க. எனக்கு பாருங்க. எங்க போகணும் மாமா? எங்க வாடி? ஐ எங்கன்னு தெரியலையே எனக்கு வழி. பாருங்க குரங்கு எங்க போகணும்னு எனக்கு தெரியல. இங்க வா குரங்குக்கு ஏழு ஏழு குரங்கு நிற்கல. என்ன எனக்கு பாருங்க.
அம்மா குரங்கா
அண்ணா குரங்கு அது வேற யார்ட்டையும்
இந்தா இந்த நிற்க குரங்கு. அம்மா எனக்கு எனக்கு குரங்கு இந்த குரங்கு மாங்காய் துங்கு மாங்காய் துங்கு மாங்காய்.
கழுத்துல
என்ன பாருங்க, நான் சூம் பண்ணதான் பாருங்க.
கொசுமா
நான் சூம் பண்ணிட்டேனா
இற தின்னதுல அந்த இடத்துல தான் போயிருக்குமோ
அண்ணா உனக்கு நான் உனக்கு
தவே எடுக்காம பாரு.
கழுத்துல.
அண்ணா உனக்கு
போங்க.
ஏ தம்பி போட்டாங்க அடிக்கான்ல, நீ பின்னாடி இருந்து அடிக்கான்ல. நம்ம ஓடுவா. வீடியோ வீடியோல காட்டுதுன்னு சொன்ன இடம் இதுதான். எங்கிட்ட இருந்து எங்கிட்ட இருந்து இங்கே தான் பிடிங்கிட்டு போகுது. இங்க இருந்து வந்துச்சு. இங்க இருந்து வந்து கீழே வந்து ஒரே பிடுங்கு. எங்க அக்கா பயந்துட்டோ. குரங்கு இல்லை காய்ஸ், குரங்கு காணும். நிக்கான்னு பார்க்கும், உங்களுக்காண்டி இருக்கான்னு பார்க்கும். உங்களுக்காண்டி தான், நான் இல்லைன்னா பார்க்க மாட்டேன்.
அண்ணா நிக்கலா தெரியுதா குரங்கு? அண்ணா எனக்கு காட்டிட்டேன், வீடியோவில் நான் சொன்ன மாதிரி காட்டிட்டேன். வாங்க லைக் பண்ணுங்க. வாங்க வாங்க வாங்க. குரங்கு வந்துட்டு டம்ம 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 டம்மா ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. இங்கே பாருங்க வாழை மரம், இதான் வாழை மரம்.
அருவி அருவி
ஜம்முன்னு இருக்கும்,
அருவி.
ஜம்முன்னு இருக்கும். களக்காடு ஊருக்கு வந்தால் இந்த இடத்தெல்லாம் பாருங்க. ஓகே, இந்த பையன் ரொம்ப சேட்டை பண்ணான். என்ன இவனை என்ன செய்யணும்னு சொல்லுங்க.
அம்மா அம்மா அம்மா.
இங்கே வலிக்கி விட்டுரும்.
ஏய் டும் டும் டும். இத்தமே அம்மா.
நம்ம கார் இன்னுக்கும் ஒரு காடு இருக்குப்பா. எப்படி நடக்கணும்? ஏன் நின்னு ஏன் நின்று நான் வரமாட்டேன். அங்கே இருங்க, ஒரு பொந்து மாதிரி கிடக்கு. இந்தான் தண்டி. இங்க இருங்க, வாழை பூ. இது வாழைப்பூ, அது பச்சை பழம். போடுறதுக்காரன் கொண்டு விடுவோம். வா, யாரும் வரலன்னு வா. பாருங்க இது எப்படி இருக்கு பாருங்க. இப்படி சம்முன்னு இருக்கா, சம்முன்னு இருக்கா, சம்முன்னு இருக்கா, சம்முன்னு இருக்கும். அங்கே பாருங்க எங்க அக்கா பேத்தலாடு அக்கா, நர்ஸ் அக்கா வருது. பாருங்க பேத்தலாடு அக்கா வந்து திரும்ப வருங்க. பேத்தலாடு அக்கா வீடியோவுக்கு ஒரு போஸ்ட் கொடுங்கக்கா. ஏய் என்ன
பின்னாடி ஆள் வருது, இங்க தள்ளி வரும்.
இங்கே வருங்க, நான் கொஞ்சம் வீடியோ எடுக்கல அவசரத்தில் இருக்கேன். இங்கே இருங்க, இதெல்லாம் சரியான காடு, இன்னும் காடு. இங்க பாருங்க, இதுதான் ஸ்பாட்டே. இதுல குளம் இருக்கும். திருப்ப பாருங்க, இதுல வீடியோ எடுக்கிறேன், மீன் இருக்கும். இதுல இருந்து தண்ணி, குழாயிலிருந்து தண்ணி வெடி, குழாயிலிருந்து மீன் எங்க பபுள்ஸ் விட்டுட்டு போகுது மேலே. இங்க இருங்க, அதுலதான் அந்த இருந்து மீன் காங்கலை, ஒரு மீனையும் காங்கலை. எனலுக்கு எங்கேயோ எனலுக்கு எங்கேயோ ஓடிட்டான்னா பாருங்க. எவ்வளோ மர மலை ஃபுல்லாமே மரம் தான், மரம் இல்லாத இடமே கிடையாது. இங்கே பாருங்க எவ்வளோ பைக்கு பாருங்க. இந்த இடத்துல குளிக்கிறதுக்கு நிறைய பேர் இருந்திருக்காங்க. இங்க இருங்க, இது என்ன பாருங்க.
என்ன தெரியுதா? மீன் பாருங்க, எவ்வளவு மீன் கிடக்கு பாருங்க. அண்ணா சிலேபி ஃபுல்லும் சிலேபி. இவ்வளோ இவ்வளோ பெருசு கிடக்கு பாருங்க.
தேவையில்லாத பிரச்சனை உப்பு உப்புன்ட்டு கிடக்கும்.
உப்பே
என்ன வளர்த்தி என்னோட பாரு. ஹில்ஸ் இருக்கப்பட்ட கட்டையாக இருக்கு.
வாங்க தூரப்பா.
ஹில்ஸ்.
என்ன பாருங்க, மாமரம் சம்மன்னு இருக்கும். போட்டு போட்டு நிற்காதீங்க போட்டு. இதெல்லாம் ஆற்று மணல், ஆற்று மணல் இங்கே கிடக்கு. இங்கே பாருங்க, எங்கள் மாமா கொஞ்சம் விளாண்டுட்டு வருது பாருங்க. மாமரம்
நீ அம்மா அம்மா காட்டி வச்சு நடக்கா.
அது எங்க நான் கரெக்டு. என்ன இது வந்து நிறைய பைக்கு நிற்கு, நிறைய பேர் குளிக்க வந்திருக்காங்க. நம்ம நம்ம கார் எங்களுக்கு இந்த சைடு இந்த சைடு தூக்கி இப்படி பிடிச்சி என்ன நீங்க மட்டும் இப்படி தூக்கி. ஓகே, தூக்கி பிடி.
இன்னொன்னு கிடக்கு, இன்னொரு குட்டி கிடந்துச்சு.
உனக்கு குளிருது.